வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வாழைப்பழத்தோட வெளிப்புற தோல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த தோலில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் எப்படி தயார் பண்ணலாம், இந்த தேநீர் குடிக்கிறதால ரெண்டு முக்கியமான பெனிஃபிட் இருக்குது, அது என்னன்றதை பற்றியும் இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல வாழைப்பழத்தோட தோல் பார்த்தீங்கன்னா சரும ஆரோக்கியத்தை மேம்பட செய்யறதுக்கும் தலைமுடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ முகப்பரு அதிகமாக இருக்குது, இல்லை கரும்புள்ளி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க எந்த வகை வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஏலக்கி, செவ்வாழைன்னு எந்த பழமாக இருந்தாலும் ஒரு பழத்தோட தோல் எடுத்துக்கோங்க. முதல்ல அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாழைப்பழத்தோட உள்பகுதி இருக்கு இல்லையா, தோலோட உள்புறம் கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். அந்த உள்புறத்தை ஸ்கின்ல நல்லா படுறபடி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிடம் நல்லா தேய்த்து மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். மூணு நிமிடத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தான், வெந்நீர்லாம் கிடையாது, சாதா தண்ணி கொண்டு முகத்தை கழுத்தெல்லாம் நல்லா ஸ்ப்ளாஷ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிடம் தோலோட உள்புற பகுதி வைத்து மசாஜ் பண்ணணும். அடுத்த ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணிடணும். இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, முகப்பரு கரும்புள்ளிலாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க தினமும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு முப்பது நாட்கள் வரைக்கும் நீங்கள் செய்துகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு முகப்பரு கரும்புள்ளிலாம் இல்லை, ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகணும், ஆன்டி ஏஜிங்காக செயல்படணும், அதாவது சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை, அதிகபட்சம் ரெண்டு தடவை வரைக்கும் இந்த வாழைப்பழத்தோட தோல் உள்பகுதியை வைத்து சருமத்தில் நல்லா மசாஜ் மாதிரி செய்துட்டு வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாழைப்பழ தோலை நம்ம சருமத்தில் பயன்படுத்திட்டே வரும்போது இந்த தோலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறிப்பாக ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் கூடவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக கெரோட்டினாய்டு, பாலிஃபினால் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. ஏகப்பட்ட antioxidant சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ரொம்ப குறிப்பாக பார்த்தா சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். சருமத்தில் பார்த்தீங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா ஆன்டி ஏஜிங்காக செயல்பட்டு wrinkles அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி ஸ்கின்னை எப்போவுமே ரொம்ப யங்காக யூத்தாக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டனிங்க்கு உதவியாக இருக்கும். சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். முகப்பரு கரும்புள்ளி இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திட்டே வரும்போது சீக்கிரமே நாளடைவில் படிப்படியாக அதோட முன்னேற்றம் அப்படின்றதும் நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, இந்த வாழைப்பழத்தோட தோல் பகுதி பார்த்தீங்கன்னா தலைமுடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரணும், தலைமுடி உதிர்வு இருக்குது, அதை சீக்கிரமே சரி பண்ணணும் அப்படின்னா இந்த தோல் ஒரு மூணு தோல் எடுத்துக்கணும். வாழைப்பழம் மூணு வாழைப்பழத்தோட வெளிப்புற தோல் பகுதி மட்டுமே எடுத்துக்கோங்க.
மூணு தோலுக்கு நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவு கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா தயிருக்கு பதிலாக கற்றாழை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கற்றாழை எடுத்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி வர வரைக்கும் நல்லா அரைத்து எடுத்துக்கோங்க. மிக்சி இல்லைன்னா அம்மி பயன்படுத்தி நல்லா அரைத்து எடுத்துக்கோங்க. இதை தலையில் ஹேர் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். வாரத்துக்கு ஒரு தடவை தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி தலைமுடி கொணமுடி வரைக்கும் தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா தேய்த்து ஹேர் பேக் மாதிரி அப்படியே விட்டுருங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு அப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். வெந்நீர் கொண்டு தலை குளிச்சிடலாம். ஷாம்பு பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் சீயக்காய் கொண்டு தலைமுடியை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வாழைப்பழத்தோட தோல் நீங்கள் கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் அப்படி இல்லைன்னா கற்றாழையோடு சேர்த்து ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணும்போது பொடுகு தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். ஏன்னா இதில் ஆன்டி பாக்டீரியல் தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. கூடவே இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தோட தோல் கொண்டு சரும ஆரோக்கியம், தலைமுடியோட ஆரோக்கியம் இது ரெண்டும் பார்த்தோம் இல்லையா? வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோலை தேநீர் மாதிரி தயார் பண்ணி குடிக்கும்போது அதோட பெனிஃபிட் அப்படின்றது நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மூணு வாழைப்பழத்தோட தோல் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். வாழைப்பழம் சின்ன பழமாக இருந்தால் மூணு பழத்தோட தோல், அப்படி பெரிய பழமாக இருந்தால் ரெண்டு பழத்தோட தோல் அப்படின்றதே போதுமானதாக இருக்கும். இந்த தண்ணி நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை அப்படியே குடிச்சிடலாம். இனிப்பு கண்டிப்பாக வேணும் அப்படின்றவங்க ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கருப்பட்டி இல்லை கல்கண்டு சேர்த்துக்கலாம். இதை வெது வெதுப்பான சூட்டில் காலை முதல் உணவாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினோரு மணி அளவில் ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஈவினிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க டீ காஃபிக்கு பதிலாக ஈவினிங் நாலு இல்லை ஐந்து மணிக்கு இதை ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிடலாம். இந்த வாழைப்பழத்தோல் தேநீர் குடிக்கிறதால பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட். ஒன்று, இந்த தோலில் மெக்னீஷியம், பொட்டாசியம் ரெண்டு ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால பிபியை மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி பிபி எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடும். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட், நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம். தூக்கத்தில் நடு நடுவில் விழிப்பு வந்துடுது அப்படின்றவங்களுக்கு அதை இயற்கையாகவே சரி பண்ணும். மன அழுத்தத்தை கம்மி பண்ணிடும். எவ்வளோ மன அழுத்தம் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதை இயற்கையாகவே ப கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வாழைப்பழத்தோட தோல் தேநீரில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தேநீர் குடிக்கிறதால பிபி எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ண முடியும்.
ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். மன அழுத்தம் இல்லாமல் நல்ல ஒரு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். இதோட மட்டும் இல்லை, இந்த வாழைப்பழத்தோட தோல் தேநீர் நம்ம அடிக்கடி அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது எடுத்துகிட்டே வரவங்களுக்கு கண் பார்வை நல்லா கூர்மையாகும். ஏன்னா இதில் லியூட்டின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இந்த தோலில் அதிகமாக இருக்குது. இது பிற்காலத்தில் கேட்ராக்ட், கிளௌக்கமா, மாலைக்கண் நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இது உடல் எடையை பராமரிக்கும் இந்த தேநீர். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழைப்பழம் சாப்பிட்டா உடல் எடை அதிகமாகிடும்னு பயந்துட்டு சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா? வாழைப்பழத்தோல் தேநீர் அப்படின்றது உடல் எடையை அதிகப்படுத்தாது, பராமரிக்கிறதுக்கு தான் உதவியாக இருக்கும். அதே சமயம் வாழைப்பழத்தில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே வாழைப்பழத்தோட தோல்லையும் அதிகமாக இருக்கிறதால அந்த ஊட்டச்சத்துக்களும் உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த தேநீர் எடுக்கும்போது அந்த ஊட்டச்சத்துக்களும் உங்கள் உடலுக்கு முழுமையாக வந்து சேரும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி நம்ம உடம்புல உருவாகக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களை antioxidant சத்துக்களும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடணும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறிப்பாக செரிமானத்தை சீராக வைக்க இந்த தேநீர் உதவியாக இருக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை, மல சிக்கல்லாம் ஏற்படாமல் தடுத்து குடல் பகுதியோட இயக்கத்தையும் சீராக வைக்கிறதுக்கு வாழைப்பழத்தோல் தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் வாழைப்பழம் எப்போ சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அந்த தோலை தூக்கி தூர வீசாமல் இந்த தோல் கொண்டு தேநீர் தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவையாவது குடிக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வர்றதால நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். உயர் ரத்த அழுத்தம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிட முடியும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இந்த தேநீர் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு தான் உதவியாக இருக்கும். Thank you.